ஹாய், ஹலோ, வணக்கம். நான் Thanjai Thamizhachi. எப்படி இருக்கீங்க? எல்லோரும் இந்த மழையில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருப்பாங்க. சிலவங்க வீடு உடமையெல்லாம் விட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்காக கொஞ்சம் வேண்டிக்குவோம். விவசாயமும் நல்லா பாதிச்சிருக்கு. சாமிக்கிட்ட நம்ம வேண்டிக்குவோம் அவங்களுக்காகலாம். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, வேஸ்ட்டு சீடியை வச்சு இந்த welcome டேபிள்லெல்லாம் சந்தன குங்குமம் அப்போல்லாம் வைப்பாங்கள்ல, அது வந்து நம்ம பிளாஸ்டிக்கில் செய்ய போகிறோம். நம்ம இருக்கும்போது வெள்ளி வச்சுக்கலாம். நம்ம அங்கே ஏதாச்சும் ஐயர் கூப்பிட்டாங்கன்னு சொல்லி போயிட்டோன்னு வச்சுக்கோங்க, வெள்ளி அது மிஸ் ஆகிற சான்ஸ் இருக்குது. அதனால நம்ம வேஸ்ட்டு அந்த ஃபுட் வரும்ல, அந்த கண்டெய்னரில் நம்ம இப்போ செய்ய போகிறோம். இதுமாரி கலர் கொடுத்து வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் பிளாஸ்டிக் பாட்டிலில் லீஃபு, லீஃப்னா சாரி அது மாயில தோரணம் தான். இது வந்து வெத்தலை மாரி கட் பண்ணிக்கிறோம். பார்த்திங்களா? பின்னாடி எம்போஸ் கொடுக்க வேண்டியதுதான். அந்த ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு இப்படி ஒரு ப்ரெஸ் கொடுத்துட்டோன்னா வெத்தலை மாரி வரும். இதுக்கு க்ரீன் கலர் அப்ளை பண்ணி வச்சுக்கணும். இதுமாரி ஓகேவா? இது எல்லாமே க்ரீன் கலர் ப இதுதான் பிளாஸ்டிக் பாட்டிலில் பெயிண்ட் அடித்து வச்சுருக்கேன். இப்படி எடுத்து வச்சுக்கிறோம். ஓகே, அடுத்தது அந்த பாட்டிலோட கேப் இருக்குதுல்ல, அது வந்து குங்கும பழம் வைக்கிறதுக்காக இதுமாரி லீஃப் மாரி கட் பண்ணி அதுக்கு பெயிண்ட் கொடுத்துருக்கேன். பாட்டிலில் இதுமாரி பெட்டல்ஸாக வச்சு, லீஃப் இல்லை ஃப்ளார்ஸு, சன்ஃப்ளவரு இல்லைன்னா லோட்டஸ் எது வேணாலும் வச்சு பெயிண்ட் பண்ணி கொடுத்து இதெல்லாம் ரெடியாக பண்ணி வச்சுட்டோன்னா அரேஞ்ச் பண்ணுறது தான். இப்போ வந்து சிடியில் வந்து என்ன பண்ணுறோன்னா, ஒரு சைடு பெயிண்ட் கொடுத்துருக்கோம், ஒன்று வந்து நல்லா வச்சுக்கணும். ஒரு ஃபங்க்ஷனுக்கு இப்படி வச்சுக்கலாம், ஒரு ஃபங்க்ஷனுக்கு இப்படி வச்சுக்கலாம். அதனால இப்படி டபுளாக எடுத்திருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னா, இதை சுற்றணும். இந்த lace இருக்குல்ல கோல்டு, இதை சுற்றி வச்சிடணும் ஃபுல்லாக. பின்னாடியும் சுற்றிக்கலாம், இதுலேயும் சுற்றிட்டு இவ்வளோ லென்த்தை வேணால் கட் பண்ணிக்குவோம். ஷார்ட்டாக கட் பண்ணிட்டு வந்துட்டேன். இதை என்ன பண்ணுறோன்னா, இதுக்குள்ளே விட்டு விட்டு ஒரே ஈவனாக எடுக்கணும். ரெண்டுக்கும் கொஞ்சம் அது கொஞ்சம் இதாக வச்சா தான் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இதை தான் சொல்கிறேன், இந்த இது வந்து ஒரே மாதிரியாக இருக்கணும், அப்போ தான் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இந்த பின்பக்கம் பிறண்டுருச்சு பார்த்திங்களா, இது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஏன்னா lace இந்த இப்படி விட்டு எடுத்துக்க வேண்டியது. இது கொஞ்சம் பிறண்டுக்குச்சா, அது கொஞ்சம் நேராக வச்சுட்டு வந்தேன். ஓகே, இப்படி இருக்கணும். இதில் விட்டு விட்டு எடுக்க வேண்டியதுதான். ஃபுல்லாகவே CD ஃபுல்லாகவே இது இதே கலர்லேயே சுற்றி எடுத்துக்கணும். ஒரே ஈவனாக இருக்கணும். பின்னாடியும் அதேமாரி பரண்டிடக்கூடாது. பரண்டாமல் இருந்தால் தான், ஏன்னா இது ஒரு ஃபங்க்ஷனுக்கு இப்படி ஒரு நான் வாட்டி வச்சுக்கலாம், அப்படி ஒரு வாட்டி வச்சுக்கலாம். அதுக்காக தான் ஒரே ஈவனாகவும் இருக்கணும், பின்பக்கமும் பரண்டாமல் இருக்கணும். பின்பக்கமும் மாற்றி வைப்போம்ல. ஓகே, இதை முடிச்சுட்டு வரேன். இப்படி சுற்றி முடித்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், இது லாஸ்ட்டு பின்பக்கம் போய், பின்பக்கம்னு கிடையாது, முடிகிற இடத்துல கன் glue வச்சு இதை கட் பண்ணிட வேண்டியதுதான். எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணிட்டோன்னா ஓகே, இது போட்டு முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் இது ஃபினிஷ் ஆயிடுச்சா. அடுத்தது நம்ம இதோட பெருசு, இப்போ இந்த இதில் தான் சுற்றிருக்கோம். இப்போ என்ன பண்ணுறோம், இதோட கொஞ்சம் பெரிய சைஸ் எடுத்து நம்ம அந்த இதுக்கு போட்டோம்ல மாலைக்கு, அதுமாரி சாட்டின் ரிப்பனில் சென்டர் ரன்னிங் ஸ்டிச் கொடுத்தோம்ல, ரன்னிங் ஸ்டிச்சு, அதுமாரி ஃபுல்லாக ஓட்டு தையல் கொடுக்க வேண்டியதான். இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக சென்டரில் ஓட்டு தையல் போடணும். சின்ன சைஸ் வந்து இந்த சிடியில் ஒட்டியிருக்கோம். நம்ம பெரிய பிளேட்டு அதுமாரி இருந்ததுன்னா அதில் என்ன பண்ணுறோம், இந்த பெருசே இது பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ CD எடுத்துருக்கிறதுனால சின்ன சைஸை சுற்றிட்டு பெருசு வந்து அதை சுற்றிலும் ஒட்டுறதுக்காக அந்த CD ஓரலில் ஃபினிஷிங் இதை வச்சே கவர் பண்ணிடலாங்கிறதுக்காக இது ஃபுல்லாகவே ரன்னிங் ஸ்டிச் கொடுத்துட்டு இதை இப்படி எடுத்துருக்கோமா, இந்த இப்படி கிடைக்கும். இப்போ இதை என்ன பண்ண போகிறோம்னா, இதில் கன் glue வச்சு இந்த சிடியில் இது ஃபுல்லாகவே சென்ட்ரு இந்த பக்கமும் வரணும் உங்களுக்கு. அதனால் சென்டரில் இப்படியே கன் glue வச்சு ஒட்ட போகிறோம் தான் பார்ப்போம். சென்டரில் வச்சாதான், ஓரத்தில் வைக்கலாம். அது வந்து நம்ம ரெண்டு பக்கமும் காமிக்க போகிறோம். ரெண்டு ஃபங்க்ஷனுக்கு அட்டன் பண்ணணுங்கும் போது ஒரு ஃபங்க்ஷனில் ரெட் கலரு, ஒரு இது சாதா CD. இதை இப்படி ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டு வரணும்.
இதோ ஃபுல்லாக இந்த சர்க்கிள் ஃபுல்லாக முடிச்சிருக்கோமா. இப்போ இது வந்து ஜாயிண்டு இந்த ஆரம்பிச்சிருக்கோம்ல, அதோட சேர்த்து இதை முடிச்சுட்டு அந்த நூலை கட் பண்ணிட வேண்டியதுதான். நூலில் கொத்தோம்ல, இந்த பிசரெலாம் இல்லாமல் அவ்வளோதான். இப்போ இந்த பக்கமும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வச்சுக்கலாம், அது ஒரு அப்படி வச்சுக்கலாம்ல, அதுக்காக தான் ரெண்டுக்கும் சென்டராக வர்ற மாரி. ஓகே, இதில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ நம்ம அந்த பிளாஸ்டிக்கு இதில் வந்து ஒட்டி வச்சுருந்தோம்ல, அதெல்லாம் இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணுறோம், அவ்வளோதான். இது மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ரெண்டு சைடும் வரணுங்கிறதுக்காக ஈவனாக ஒட்டி எடுத்துருக்கோம். இப்போ வந்து இதில் எப்படி அரேஞ்ச் பண்ண போகிறோம்னா, குங்குமச்சிமிழ் இந்த பிளாஸ்டிக் பாட்டிலில் இது பண்ணியிருந்தோம்ல, பெயிண்ட் பண்ணி இதில் டெக்கரேட் பண்ணியிருக்கேன். ஸ்டோனு செயின் இது வச்சுருக்கோம். இது வந்து பிளாஸ்டிக் இதில் வந்து லீஃப் இதுமாரி பெட்டல் மாரி கட் பண்ணியிருந்தேன்ல, சன்ஃப்ளவர் மாரி, அதை செட் பண்ணிக்கிறோம் இதில். அவ்வளோதான். இதில் ரெடி பண்ணிக்கிட்டு இதில் இப்படி ஒட்டிட வேண்டியதுதான். இது சின்னது தான் கிடச்சிச்சு. இப்போ வந்து பெருசு எடுத்துக்க வேண்டியதான். நான் பாட்டில் வந்து சைஸ் பார்க்காம எடுத்துட்டேன். பெரிய பாட்டில் இருக்குல்ல, அந்த ஐம்பது கிராம் நெய் பாட்டில் மூடி கேப்பு அது இருந்ததுன்னா இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வெளியில் தெரியும். இதை ஒட்டிட்டு இப்போ அந்த பிளாஸ்டிக் இதில் கட் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, இந்த லீஃப் வெத்தலை மாரி, அதுமாரி ரெண்டு வச்சு இதை வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க. நம்ம வீட்டுக்கு வர்றவங்களுக்கு இதை ரிட்டன் கிஃப்டாக கொடுக்கலாம். இப்போ கார்த்திகை வரப்போகுது, நம்ம விளக்கு பார்க்க வர்றவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சு இதில் மஞ்சள் குங்குமம் வச்சு இதை கொடுத்தோன்னா கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இது இப்படி ஒரு இது வச்சுருக்கோமா. அடுத்தது வந்து பசங்களுக்கு வந்து பர்த்டே இந்த ரிட்டர்ன்ஸ்க்கு வந்து என்ன பண்ண போகிறோன்னா, கேர்ளாக இருந்தான்னா இது வச்சுக்கலாம். இது வந்து பசங்க சின்ன பாய், இது பையன் விளையாண்டது, அதனால கொஞ்சம் நல்லா இருக்கும். இதுமாரி குட்டி குட்டி காரு இதில் அரேஞ்ச் பண்ணி ஒரு ரெண்டு மூணு கார் வச்சு அந்த பசங்களுக்கு பர்த்டேக்கு ரிட்டன் கிஃப்டாக கொடுக்கலாம். இது அடுத்தது கேர்ளாக இருந்தான்னு வச்சுக்கோங்க, இதுமாரி பிளாஸ்டிக் பாட்டிலில் கட் பண்ணிவிட்டு க்ரீன் கலர் கொடுத்துருக்கேன் இதுக்கு.
இதில் வந்து இது கொஞ்சம் காமி. கேர்ளாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு இதுமாரி பிளாஸ்டிக் பாட்டில்லே ஒரு இதுமாரி ஊஞ்சல் மாரி வச்சு, இது பிளாஸ்டிக் பாட்டிலில் நான் ஆஃப் கட் பண்ணியிருக்கேன். ஆஃப் கட் பண்ணி அதை அப்படியே இது வச்சு இது குட்டி டால் வந்து இதில் செட் பண்ணியிருக்கோம். எல்லாமே பிளாஸ்டிக் பாட்டில் தான் ஹேங்கிங் தொங்குறது. இது வந்து கேர்ளுக்குன்னா இதை கொடுத்துக்கலாம். ஓகேவா? இது வந்து கேர்ளுக்கு நல்லா இருப்பா. இது வந்து பசங்களுக்கு கார் கொடுத்துடலாம். அப்புறம் நம்ம welcome டேபிள்லன்னு சொல்லியிருந்தேன்ல, அது எப்படி வைக்கணும்னா, இது வந்து welcome டேபிளில் வரவேற்பறையில் வைக்கிறதுக்காக பெரிய கண்டெய்னரில் எடுத்து வச்சுருக்கேன். இது எப்படின்னா, இது அந்த இதெல்லாம் சாமி கும்பிட்டுட்டு தருவாங்கள்ல நமக்கு பிளாஸ்டிக் இது, வீடு கொலுக்கெல்லாம் போயிருந்தேன், அதுக்கு கொடுத்துருந்தாங்க. அந்த பிளாஸ்டிக் பிளேட்டு நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். அதில் அந்த சீடியை செட் பண்ணி இது அந்த பிளாஸ்டிக் இதில் இந்த சீடியை செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து ஸ்டோனு அந்த இதெல்லாம் பண்ணி வச்சுருந்துருந்தது. இதுவும் பிளாஸ்டிக் கண்டெய்னரில் தான் பெயிண்ட் பண்ணி வச்சுருக்கோம். பெரிய சைஸு welcome டேபிளை வந்து இப்போ இது தெரியுது. இதில் குங்குமம், இதில் சந்தனம். அந்த டேபிளில் வெள்ளி குங்குமச்சிமிழெல்லாம் வச்சுட்டு இருக்க முடியாது. நம்ம இல்லைன்னா கரெக்டாக நம்ம வச்சுட்டு கொடுக்கலாம். நம்ம உள்ள ஐயர் கூப்பிட்டாங்கன்னா போயிட்டோன்னு வச்சுக்கோங்க. இது டேபிளில் இதை வச்சுட்டோன்னா இது கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இது டேபிளில் வச்சுட்டு இப்போ வந்து என்ன பண்ணுறோம், அந்த வெத்தலையில் செஞ்சுருந்தோம்ல அதை இப்படியே அரேஞ்ச் பண்ணிடுறோம். கட் பண்ணி வச்சுருந்ததில் ரெண்டு வெத்தலை பாக்கு அந்த இதை வந்து செட் பண்ணிட வேண்டியதான். இப்படி இந்த பிளாஸ்டிக் இதை வந்து இதில் செட் பண்ணிட வேண்டியதான். இலை வச்சுருந்தோம்ல வெத்தலை மாரி கட் பண்ணி இப்போ எப்படி இருக்குது, பிளாஸ்டிக் கண்டெய்னரில் வச்சுட்டு நம்ம சீடியை வச்சுட்டு என்ன ரிட்டன் கிஃப்ட்டுக்கு ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து welcome டேபிளில் வைக்கிறது செஞ்சுருக்கோம். அடுத்தது இது வந்து சுமங்கலி பெண்ணு வந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு வச்சுக்கலாம். இது கேர்ள்லாம் வந்தாங்கன்னா அவளுக்கு ரிட்டன் கிஃப்ட்டை இந்த டால் வச்சது கொடுக்கலாம். பசங்களுக்கு வந்து கார் வாங்கி கொடுக்கலாம். ஓகேவா? எப்படி இருந்தது? அடுத்த கிராஃப்டில் உங்களை சந்திக்கிறேன். Okay, bye.